அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். என் மனதை ஒருநிலைப்படுத்த முடியவில்லை, ஏன் குருஜி என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த முடிகிறதா? எப்பாவது உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி இருக்கிறீர்களா? கிடையாது. மனத்தினுடைய இயல்பே ஓடிக்கொண்டே இருப்பதுதான் அதனுடைய இயல்பு. அது ஒரு இடத்தில் நிற்காது. அதனுடைய செயலே நிற்காமல் ஓடிக்கொண்டிருப்பதுதான். அப்ப என்னுடைய மனதை எப்படி நாங்க நிலைநிறுத்துறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு சீடன் ஒரு குருவிடம் வந்தார். குருவே, என் மனசை ஒருநிலைப்படுத்தவே முடியல குரு, நான் என்ன செய்வது? நானும் பல வகையில முயற்சி செய்து பார்த்துட்டேன், பல வருடங்களாக முயற்சி செய்து பார்த்துட்டேன், ஒன்னும் அது மனம் நிற்கவே மாட்டேங்குது. அப்ப நான் என்ன பண்ணுவது? குரு ஒரு கிண்ணத்தை அவன் கையில கொடுத்து, அது ஃபுல்லா அந்த கிண்ணம் ஃபுல்லா எண்ணெயை ஊத்தி அந்த கிண்ணத்தை அவன் கையில கொடுத்து, இந்த ஆசிரமத்தை மூணு சுத்து சுத்திக்கின்னு வா, அதுல இருக்கிற எண்ணெய் ஒரு துளி கூட கீழே சிந்தக்கூடாது, போய் வா என்று அனுப்பினார். அவன் அந்த கிண்ணத்தை கையில வச்சுக்கின்னு அது எங்க தழும்பி கீழே விழ போதோ அப்படின்னு மெதுவா நடந்து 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 மூன்று சுற்றை சுற்றி வருவதற்குள்ள அவனுக்கு பெரும் பாடாகிவிட்டது. குரு கிட்ட வந்து நின்னான். அந்த எண்ணெய் கிண்ணத்தை கீழே வையினார், வச்சான். இப்ப இந்த மூணு சுற்று சுத்தனைய எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் குரு? ஒரு அரை மணி நேரமாவது ஆயிருக்கும் குரு. சரி, இந்த அரை மணி நேரத்துல உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய எண்ணம் எங்க இருந்தது குரு? அந்த கிண்ணத்துல இருக்கிற எண்ணெய் கீழ் விழுந்துருமான அதையே தான் என் சிந்தனை இருந்ததை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லை குரு.
இப்போ மனம் என்ன ஆகி போச்சு? ஒருநிலைப்பட்டு விட்டதா இல்லையா? ஒரே இடத்தில், ஒரே செயலில், ஒரே காரியத்தில் உன் மனம் முப்பது நிமிடம் நிலை பெற்று விட்டதா இல்லையா? ஆமா குரு, என் மனம் வேற எதையும் சிந்திக்கல. அந்த எண்ணெய் கீழ் விழுமா கீழ் விழுமா கீழ் விழுமானே நான் வந்தனே. இப்ப என் மனம் எங்கேயுமே போகலையே, போக உடலையே. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிற நீ? உன்னுடைய மனதை உன்னால் ஒருநிலைப்படுத்த முடியும் இல்லையா? ஆமா குரு. இதுக்கு எதுக்கு இத்தனை வருஷமா நீ முயற்சி பண்ண? அப்போ நீ எதிலையும் உன்னுடைய செயலிலோ காரியத்திலேயோ நீ முழுமையான ஈடுபாட்டோடு ஈடுபடவில்லை என்பது தெரிகிறது. நீங்கள் எந்த செயலை செய்தாலும், அது படிப்பதாக இருந்தாலும் சரி, சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, நீரை குடிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது எழுதுவதாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் சரி, உங்கள் மனம் அதிலேயே முழுமையாக ஈடுபட்டு விட்டால் உங்க மனம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுது? ஒருநிலைப்பட்டு விடுகிறது. அப்ப சிறுக சிறுக நாள்தோறும் உங்கள் மனதை ஏதாவது ஒரு காரியத்தில், ஏதாவது ஒரு செயல்ல முழுமையாக அதில் முழு ஈடுபாட்டோடு அதில் நீங்கள் இறங்கினால் அந்த காரியம் மாபெரும் வெற்றிகளை தரும். ஒரு ஓவிய ஓவியம் வரைகிறான். அந்த ஓவியத்திலேயே அவனுடைய மனம் அதிலேயே ஈடுபட்டு அதிலேயே கலந்து கரைந்து போகும்போது அவனுக்கு வெளி உலக சிந்தனை எதுவுமே இருப்பதில்லை. அப்படி ஒரு ஓவியன் ஈடுபட்டால் அந்த ஓவியம் மிக மிக வசீகரமாக அமைந்துவிடும். ஒரு இசையமைப்பாளன் இசை அமைப்பும் போது அதிலேயே அவன் தன்னை முழுகடித்துக் கொண்டால் அந்த இசை அற்புதமான இசையாக வெளியே வரும். ஒரு கவிஞன் இயற்கையோடு தன்னை ஒருநிலைப்படுத்திக் கொண்டால் அந்த கவிதை அற்புதமான கவிதையாக வரும். அப்ப இவங்கெல்லாம் சாதிச்சவர்கள் எல்லோரையும் பார்த்தோம்னா அவங்க எதில் சாதிக்க வேண்டும் என்று இருந்தார்களோ அதில் அவர்களுடைய மனம், சிந்தனை, கற்பனை எல்லாம் அதிலேயே கலந்து கரைந்து போயிருக்கிறது.
அது உடனடியாக நடைபெறுவதில்லை. யாருமே உடனடியா அதை சாதிக்கல. பல வருடங்கள் தொடர்ந்து முயற்சி, தொடர்ந்து பயிற்சி, இது இரண்டையும் இருந்ததினால்தான் அவர்களால் சாதிக்க முடிந்தது. உங்களுடைய மனம் ஒருநிலைப்பட்டால் உங்களிடையே அபரிதமான சக்தியானது சேருகிறது, அதிகமான ஆற்றல் உங்களுக்கு வருகிறது, அதிகமான எனர்ஜி உங்க உடம்புல பிளஸ் ஆகுது. அந்த அதிகமான சக்தி எனர்ஜியும் உங்களுடைய உடல்ல இருக்கின்ற எல்லா அங்கங்களுக்கும் சென்று அதை ஆரோக்கியத்தோடு வைத்திருப்பதோடு உங்களுடைய மனதை நல்ல சிந்தனைக்கு அழைத்து செல்கிறது. குறைவில்லாத சக்தி இருக்கிற மனிதன் சாதிக்கக்கூடியவனாக மாறுகிறான். ஆக நீங்க எந்த ஒரு செயல்ல செய்தாலும், எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷமாவது உங்களை மறந்து அதில் ஈடுபடுவதற்குண்டான ஒரு முயற்சியை சிறிது சிறிதாக பயிற்சி செய்து வந்தீர்களேயானால் மனமே செயல்படாமல் செய்துவிடும். மனம் செயல்படாது போய்விட்டால் பிரபஞ்சம் உங்களை அரவணைத்துக் கொள்கிறது, பிரபஞ்சம் உங்களை தத்தெடுத்துக் கொள்கிறது. மனம் இருக்கிறவனை பிரபஞ்சம் நாடுவதில்லை. ஏன்னா அந்த அதிர்வலை அந்த சக்தியை தூரே தள்ளுகிறது. உங்க மனசுல வர எண்ணங்களுடைய அதிர்வலை என்ன பண்ணுது? பிரபஞ்சத்தை ஒதுக்கி தள்ளுகிறது. அப்ப பிரபஞ்சம் உங்களுக்குள்ள வரணும்னா நீங்க மனம் செயல்படாத போது பிரபஞ்சம் உங்களுக்குள் வந்து ஒடுங்குகிறது, உங்களை ஊக்குவிக்கிறது, உங்களை உற்சாகப்படுத்துகிறது, உங்களை மகிழ்ச்சி அடைய செய்கிறது, உங்களை சந்தோஷப்பட வைக்கிறது, உங்களை ஆனந்த அடைய செய்கிறது. அதுதானே தேவை. யாராலும், உங்களால் இல்லை, யாராலையும் அவர்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்த முடியும். அதுக்குண்டான முயற்சியும் பயிற்சியும் இல்லைன்னா முடியாது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.